அன்பர்களே, ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வு இப்பொழுது தொடங்க இருக்கின்றது. எல்லாரும் இணைந்து மாநாட்டில் கவனிச்சிட்டு இருக்கீங்க. அவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டம், அத்தனை பேர் உழைத்திருக்கின்றார்கள். உழைத்த பெருமக்களுக்கு பரிசு கொடுக்கும் வகையிலே அரங்கத்தை அரங்கம் முழுவதும் நிறைந்து அரங்கத்திற்கு வெளியேயும் நின்று கொண்டு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொன்னால் இது நிச்சயமாக முருகப்பெருமானின் திருவருள் அன்றி வேறு எதுவும் இல்லை. ஆகவே வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமிகளுக்கு.
நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறை வழங்கக்கூடிய அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பழனியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாநாட்டின் அடுத்த நிகழ்வாக காலத்தை வென்ற கந்தன் பாடல்கள் என்ற தலைப்பிலே திரைப்பட பின்னணி பாடகர்கள் மற்றும் பாடகிகள் நடத்தக்கூடிய அற்புதமானதொரு இசை நிகழ்ச்சி. பொதுவாக இறை பக்தி என்று சொன்னால் நம்மளுடைய அருளாளர்கள் நமக்காக நிறைய பாடல்களை பாடி தந்திருக்கிறார்கள். குறிப்பாக அருணகிரிநாத பெருமானிலிருந்து பாம்பன் சுவாமிகள் வரை பல பல நூல்களை, பல பல பாடல்களை மக்கள் அனை மக்களாகிய நாம் அனைவரும் அந்த முருக அனுபவத்தை பெற வேண்டும் என்பதற்காக நமக்கு பாடி தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், தனி பக்தி பாடல்களிலுமே அந்த அனுபவத்தை நம்மளுடைய பெரியோர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அரு அருளாளர்கள் அல்லாது தனி பக்தி பாடல்களிலும் அந்த அனுபவமானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு பக்தியை வளர்த்ததில் மிக மிக முக்கிய பங்காற்றியது நாடகமும் அதற்கு பின்ம பின்னாடி வந்த திரைப்படமும் தான். அது இல்லைன்னு யாராலையும் சொல்லவே முடியாது. நாடக கலையும் அதற்கு ஒட்டி வந்த திரைப்பட கலையும் தான் பக்தியை வளர்த்தது. அதிலே அந்த பக்தியை வளர்த்ததில் மிக மிக முக்கிய பங்கு ஆற்றியவர்கள் என்று சொன்னால் முன்னால் ஏ பி நாகராஜன் ஐயா அவர்கள், ஏ பி நாகராஜன் ஐயா அவர்களும் அதற்கு பிறகு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்களும், இவர்கள்தான் தங்களுடைய திரைப்படங்கள் மூலம் பக்தியை பரப்பினார்கள். ஒரு கைலாயம்னா எப்படி இருக்கும், ஒரு பிரம்மலோகம்னா எப்படி இருக்கும், ஒரு விஷ்ணுலோகம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கண்ணு முன்னாடி காட்சிப்படுத்தினாங்க. அதில் அவர்கள் தந்த பாடல்கள் அத்தனையும் இறை அனுபவம் தான். அந்த பாடல்களை நமக்காக சமர்ப்பணம் செய்வதற்காக வந்திருக்கிறார்கள் கே பி சுந்தராம்பாள் குரலில் குரலில் பாடக்கூடிய கலைமாமணி திருமதி மாலதி லக்ஷ்மணன் அவர்கள். அவர்களுக்கு கரவொலியை எழுப்பி வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக டி எம் சவுந்தரராஜன் ஐயா குரலில் பாடுவதற்காக பின்னணி பாடகர் திரு முகேஷ் அவர்கள் வந்திருக்கிறார். அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா குரலில் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் புகழ் புகழ் திரு முத்துச்சிற்பி ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். கலைமாமணி கிராமிய இசை கலாநிதி திரு வேல்முருகன் அவர்கள் கிராமியத்தில் முருகன் என்று பாட வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என மேடைக்கு அழைத்து இனி மேடை அவர்கள் வசம்.
Sick sick sick. இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் இந்த மேடையில் இருக்கிறது மிகப்பெரிய சந்தோஷம் இல்லை, ரொம்ப பெரிய பெருமை எங்களுக்கு. இந்த அரிய வாய்ப்பினை எங்களுக்கு வழங்கிய தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், எங்கள் பாசமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபுண்ணா அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மேடையில் நிற்க பெரிய காரணமா இருந்த ஆன்மீக சொற்பொழிவாளர் திருமதி தேச மங்கையர்கரசி அவர்களுக்கும் Mukesh அவர்கள் சார்பாகவும் முத்து சிற்பி சார்பாகவும் அன்பு தம்பி வேல்முருகன் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கை தட்டுங்க அப்படின்னு கேட்டாங்க.
Check check.
கண்டிப்பா கை தட்டுவீங்க தெரியும்.
Check.
Vetrivel முருகனுக்கு, வள்ளி மணாளனுக்கு.